அவன் போன அடிச்சா கூட எடுக்க மாட்டேன். படிச்சுட்டேன், அங்க போயிட்டேன், அவன் கூட படிச்சுட்டு படிச்சுட்டு வரேன் அப்படின்னு எவ்வளவு பேர் எனக்கு கெட்ட பேர் சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஐயா இவ வந்து வேற பையன் கூட தூங்கிட்டா இப்படி இப்படின்னு சொன்னா.
ம். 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 ம்.
ஆனா அவன் பேசுன பொய் பொய்ன வார்த்தை எல்லாம் ஜெயிச்சிடும்னு எனக்கு ஒரு பயமா இருக்கு.
ம்.
அவன் பேசுறது பொய்யான வார்த்தை ஜெயிச்சிடுமோ எனக்கு அது தோணுது.
ம். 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 ம்.
உண்மையா பேசுறது எந்த ஜெயிக்க முடியுமா முடியாது. அந்த கடவுள் மேலதான் நான் பாரத்தை போட்டு நடப்பேன் எப்பவும்.
ம். ம்.
ஏன்னா நிறைய பேர் வந்து எங்ககிட்ட சொல்லுவாங்க, ஐயா இந்த மாதிரி லவ் பண்றான் இந்த மாதிரி.
ம். ம்.
இப்போ நீங்க அவன் போன அடிச்சா கூட எடுக்க மாட்டேன். என் நம்பருக்கு உடனே பிளாக் போட்டுருவான்.
அப்படியா? ஆ. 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 ஆ.
நான் 2-3 ஆட்டி போன அடிச்சு பார்த்தேன்.
ஆ. ஆ.
சரி பேசி பார்க்கலாம், குழந்தைக்கு பிறந்த நாளுக்கு நாங்க வரோம், நீ குழந்தைக்கு இட்டுட்டு போய் பிறந்த நாள் அவன் தான் சொன்னாயா.
ஆ. ஆ. ஆ.
ஏன் ஒரு நாள் அவங்க எல்லா பேர் சொன்னாங்க. அவங்க ஒரு நாள் எங்களுக்கு கொடுங்க, எங்க அந்த குழந்தை இட்டேந்தி நாங்க பிறந்த நாள் கொண்டு இட்டுன்னு அந்த விட்டா இட்டுன்னு
ம். ம். இப்ப நீங்க போன் அடிச்சு டைரக்டா போன் அடிச்சீங்களா உங்க வீட்டுக்காருக்கு?
போன அடிச்சா எடுக்க மாட்டான், பிஸின்னு சொல்லுவாங்க.
ஆ. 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 ம். கட் பண்ணா பிசின்னு வரும்.
ஆமா, அந்த மாதிரி மக்கள் அடிச்சா எங்க அவன் போன எடுக்க விட ஒண்ணு கோவம் வரும் இல்ல மக்கள்.
ம். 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 ம்.
அதுதான் நம்மளுக்கு.
சரி, கண்டிப்பா வந்து சேருவாரு. அதாவது அவரு சேருவாருன்ற நம்பிக்கை இருக்குது. நம்ம போய் பேசலாம். இப்ப நீங்க வந்து விடாம பேசிக்கிறீங்க. அதை விட்டுருந்தாக்கா மீடியால பேசி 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 அதாவது
ஆனா இப்ப கூட என்ன நினைச்சிருப்பாரு தெரியுமா, இத்தனை வருஷமா பேசல அவ மறந்திருப்பா அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பான்.
ம். ம். அப்படியா?
ஆமா, இத்தனை வருஷமா பேசலையே அவ மறந்திருப்பா, அவ பேசல, அவளுக்கு என்னமோ ஒரு ஆயி போச்சு, ஜாலியா இருப்பாவோ.
ஆ. ம். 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 ஜாலியா இருப்பாரு அப்போ. கொஞ்சம்
ஆனா சட்டம் எடுக்கணும் சார், எங்களுக்கு ஒரு நியாயம் வேணும்.
எடுக்கணும். ம். ம்.
குறிக்கிற பெண்களுக்கு ஒரு நியாயம், அவங்க உங்க வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் கொடுக்கட்டும் சார்.
ம். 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 ம்.
ஏன்னா ரொம்ப மோசம் ஆயிடுச்சு சார் நாடு.
ம். ம்.
ஏன்னா நிறைய வித்யா புருஷன் சாவறனா இல்லையோ, நிறைய பெண்கள் வித்யா மாதிரியே உட்காந்துருக்காங்க புருஷன் இருந்து.
ஆமா. ம். புதுசு இருந்தோம் இருந்தோம். ம்.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏமாத்தி லவ் பண்றன்ற பேர்ல ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா
நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, ஒரு நாட்டுல எத்தனை சார், ஒரு ஊர்ல போனா
நான் நிறைய இடம் போறேன்ல. ம்.
ஒரு 10 பொண்ணு வேணாலும் புருஷன் இல்லாம உட்காந்துருக்கும் அங்க.
ம். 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 ம்.
அதுக்குன்னா ஒரு சட்டம் விரோதம் எடுக்கணும் சார்.
ம். ம்.
ஒரு சட்டத்துல ஒரு வடம் கொடுக்கணும் சார்.
ம். ம். ம்.
எனக்கு அதுதான் சார், எனக்கு எனக்கு என்ன மனசோட அதுதான். இப்ப ஒரு சட்டத்துல ஆம்பளைக்கு பிடிச்சா பொம்பளைக்கு பிடிச்சாதான் வாங்கி சாப்பிடும் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார்.
ம். ம்.
எதுக்கு அது குழந்தைங்க அநீதி ஆகுறாங்க?
ஆமா, கரெக்ட்.
ஒரு 5 வருஷம் பொண்டாட்டி கூட போய் வாங்கி சாப்பிடு, அப்புறமா பாரு ஒரு 5 வருஷம் உங்க அம்மா வீட்டுல இருந்து வாங்கி சாப்பிட்டல, ஒரு 5 வருஷம் பொண்டாட்டி கூட போய் வாங்கி சாப்பிடு.
சாப்பிடு.
நீ இருக்கிறியா இல்லையான்னு அப்புறமா யோசிக்கோ. என்னய்யா உன் குழந்தை குட்டியோட போய் வாங்கி சாப்பாடு, அப்புறமா போய் சொல்லு, ஆமா எனக்கு பிடிக்கல, ஆமாப்பா பிடிக்கல, என் புருஷனுக்கு 5 வருஷம் இருந்தாரு என் கூட, என் புருஷன் ஒண்ணு கூட எனக்கு சரியா நிக்க பேச மாட்டேன்றாரு, ஒண்ணும் செய்ய மாட்டேன்றாரு, ஒரு வார்த்தை கூட இல்ல, என்ன சொன்ன கூட பேச மாட்டேன்றாரு, குழந்தைன்னு என்னன்னு பார்க்க மாட்டேன், இவன் கூட இருந்து வாங்கி சாப்பிட்டேன்னா இருந்தா என்ன, தனியா இருந்து சாப்பிட்டு சத்து போகலன்னு ஒரு பெண்கள் கூட மனசு இது இருக்கும்.
Correct correct. ம் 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 Correct correct.
ஆனா அவனே ஒரு முயற்சியில ஒண்ணு நானே ராஜா நானே ராணின்னு சொல்லி சுத்திக்கனே இருக்கிறான் பாரு, அந்த ராஜாவோட வாழை வெட்டணும்.
ம் <laughs>
அதுதான் சார் எனக்கு. ஆனா எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பா இருக்குது, ஒரு பக்கம் பார்த்தா
ம் ம் நீங்க ரொம்ப ரொம்ப இறங்கி போறீங்கல்ல, ரொம்ப அவ்வளவு தூரம் இறங்கி போயும் மனசு மாறி வரலன்னா ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
இன்னும் என்ன செய்யணும்னா அவன் காலில் போய் ஊஞ்சி சலம் பண்ணணும் சார் அவனுக்கு.
ம் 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 ம்
அது தேவையா? எத்தனை நாள் தான் பெண்கள் கூட பெண்களை உன்னை விட்டு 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 உன் காலில் ஊஞ்சி சலம். உன்னை பெத்தவளும் பெண்கள் தானே.
ம் ஆமா கரெக்டு.
பெண்கள் இல்லைன்னா ஆண்கள் இருப்பாங்களா? ஆண்கள் இல்லைன்னா பெண்கள் இருப்பாங்களா சொல்லுங்க. பாதி சிவன் இல்லாம சக்தி கிடையாது, சக்தி இல்லாம சிவன் இல்லை.
சிவன் கிடையாது,
ஒரு நாள் சக்தி விட்டு தனியா வாங்கி சாப்பிட சொல்ல முடியாது, யாருனாலும் முடியாது. அந்த மாதிரி காலம் கட்ட சார் இது.
முடியாது.
அப்படி இருக்கும்போது என்ன செய்ய முடியும் சொல்லுங்க நீங்களும்.
Correct correct.
பெண்கள் இருந்தேன்னு சொல்லி தானே நீங்க எல்லாம் ஆண்கள் பெண்கள் எல்லாம் விளையாரியமா வர்றீங்க. இப்போ நீ கட்டின பொண்டாட்டி தாய் மாதிரி தான் நீ பார்க்கணும். என்ன சார் சொல்றீங்க?
ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா
நாங்க விட்டி வர அம்மா அப்பா விட்டுட்டு உன்னை அப்பா மாதிரி அம்மா மாதிரி தான் நாங்க பாக்குறோம்.
பாக்குறோம். ஆமா ஆமா.
உனக்கு புருஷன் மாதிரியா நினைக்கிறோம், தாயும் நீந்தா தகப்பன் நீந்தான்னு தானே பாக்குறோம். அதே மாதிரி நீ நினைச்சிட்டு போய, தாயும் நீந்தா தகப்பன் நீந்தான்னு சொல்லி நினைச்சு விட்டு போனா உன் குழந்தை குட்டி நல்லா இருக்க போகுது. எத்தனை வருஷம் தான் உனக்கு இப்படியே உட்கார வைக்கிறது? அதனாலதான் நாங்க கோர்ட்டு மூலியமா போய் ஒரு 5 வருஷம் தான் எங்க கூட தனியா அவன் வாங்கி சாப்பிடணும்.
ம் <laughs> சரி, கண்டிப்பா போ.
ஆமா.
அதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பா போலாம். நம்ம போயிட்டு வரேன், போயிட்டு அவர் பேசுறா நான் பார்க்கலாம்.
சரி.
ஏன்னா மக்களோட விருப்பம் வந்து போய் பேசுங்கிறாங்க.
சரி, பேசினா என்ன சார் வந்துருப்போம்.
ஆனா நம்ம
அன்னைக்கு அதெல்லாம் எனக்கு ஒரு டவுட்டு சார்.
ம் ம் ம்
அவன் பேசினா நான் பேசுற போறேன்னா ஏதோ போலீஸ் ஸ்டேஷன்ல ஐயா இவ வந்து வேற பையன் கூட தூங்கிட்டா இப்படி இப்படின்னு சொன்னா,
ம் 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 ம்
உங்ககிட்ட போய் சொன்னா என்ன சொல்லுவான்?
ம் என்ன சொல்றான்னு பார்க்கலாம். அந்த 5 வருஷம் ஆகிடுச்சு இல்லையா, என்ன சொல்றான்னு போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நானே இட்டுன்னு போறேன் சார், உங்களை இட்டுன்னு போய் நிக்க வைக்கிறேன், வீட்டாண்டே இட்டுன்னு போய் உங்களை நிக்க வச்சு.
சரி சரி, கண்டிப்பா கண்டிப்பா. சரி சரி.
ஆனா இந்த வீடியோ பார்த்துட்டு அவ ஓடத போறேன்.
<laughs> நிப்போம், பேசுவோம் போய். என்னப்பா அவன் பிரச்சனை சொல்லுப்பா, என்ன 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 தப்பு பண்ணிருக்க சொல்லுப்பா, என்ன தப்பு பண்ணிருக்கா, சரி விடுப்பா, ஆனதாகி போச்சு.
5 வருஷம் ஆகி போச்சு.
சரி நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்றியா?
ம் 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 ம்.
சரி நானே ஏத்துக்கணும், நானே அந்த தண்டனை அனுபவிச்சுக்கிறேன். வேற பொண்ணு இருந்திருந்தா 5 வருஷத்துல தான் ஒரு குழந்தை வளர்த்திருப்பலாம் சொல்லு.
கண்டிப்பா இல்லை, முடியாது முடியாது.
நாய் மாதிரி தண்ணி மழை வெயில் குழந்தைய பார்க்காம உன்னைக்கு அந்த அன்பு பாசம் அவ காட்ட மாட்டா. ஏன்னா அவளுக்கும் உன்னோட பிடிவாதம் அவளுக்கு இருக்குது.
இருக்குது.
நீ எப்படி வேண்டாம் வேண்டாம் சொல்ற அதே மாதிரி அவளுக்கும் இருக்குது. ஏன்னா உன் ரத்தம் தானே, உன் மூளை தான் அவளுக்கு ஓடுது, எங்க மூளை ஓடல அவளுக்கு.
பரவாயில்ல.
ஏன்னா என் மூளை ஓடி இருந்தா இன்னைக்கு பேசுனது மறந்துட்டு போய் வாங்கி சாப்பிடுறவன் நானு.
ம் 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 ம்.
ஆனா அவ அப்படி கிடையாது, ஒரே பிடிவாதம், வேண்டாம் வேண்டாதான்.
வேண்டாம் வேண்டாம் தான்.
நீ எப்படி வேண்டாம் வேண்டான்னு சொல்றியோ அதே மாதிரிதான் இவளும் வேண்டாம் வேண்டான்னு. அப்பா இருந்து என்ன கொடுத்துருவாருமா அப்படின்னு சொல்றேன். நான் சொல்லுவேன் அவளுக்கு, அப்பா கொடுத்தா அப்பா அன்பு காட்டுவாரு, பாசம் காட்டுவாரு, ஐஸ் வாங்கி கொடுப்பாரு, ஜூஸ் வாங்கி கொடுப்பாரு, எல்லாம் கடைக்கு இட்டுன்னு போவாரு, தூக்கின்னு போவாரு, கொஞ்சுவாரு, பீச் இட்டுன்னு போவாரு, சினிமாக்கு இட்டுன்னு போவாரு.
ம் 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 ம்
நான் அம்மா இருந்து என்ன பிரயோஜனம்? நான் அவளுக்கு சொல்லுவேன், என் மேல கோவம் ஏற்றி விடுவேன், அவன் மேல அன்பு காட்ட வைப்பேன்.
ம் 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 ம்.
ஆனா அப்ப கூட அவன் என் மேல அன்பு காட்டுவான், அவன் மேல கோவம் ஏறுவான்.
ஏன்னா கூட பக்கத்துல யார் இருக்காங்களோ அவங்க மேலதான் பாசம் வரும்.
அவளே தாத்தாக்கே அப்பான்னு சொன்னான் சார்.
ம் ம் ம்
தாத்தா தான் அப்பன்னு சொல்லுவான்.
ம் ம் ம்
எந்த தாத்தா தெரியுதோ அப்பன்னு தான் சொல்லுவான். நான் அப்பன்னு சொல்லி கூப்பிட்டு அவளும் அப்பன்னு தான் சொல்லிக்குவேன்.
ம் ம்
எனக்கு என் பொண்ணு வார்த்தை சொன்னா எனக்கு கண்ணுல கண்ணீர் தான் வருது.
ம் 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 ம்.
ஏன்னா அவனை பரவாயில்ல, ஆதரவு கொடுக்குற நான் இருக்கிறேன், என்ன ஆதரவு கொடுக்க யாரும் இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். ஏன்னா என்ன சொல்றது, எனக்கு அழுவுதான் வரும்.
புரியுது புரியுது, எனக்கு புரியுது, எனக்கு புரியுது.
ஆனா ஒரு ஒரு நாள் நான் பட்ட வேதனை, நான் பட்ட கஷ்டம், நான் பட்ட ரொம்ப நான் அழிஞ்சிட்டேன். அதே மாதிரி அவ அழியக்கூடாது, அவ அந்த கஷ்டத்தை அனுபவிக்க கூடாது. எனக்கு மீடியால நிறைய பேர் நிறைய அம்மா பார்த்து சொல்லுவாங்க, உனக்கு சின்ன வயசுதான் தீபா, உனக்கு வயசு பார்த்தா பெரிய பொண்ணு மாதிரி கூட தெரியல, நீ உன் பொண்ணும் போனா அக்கா தங்கச்சின்னு தான் சொல்லுவாங்க, ஏன்னா அவ்வளவு சின்ன வயசு தெரியுது, நீ இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன், இந்த கதையை எடுத்து கொடுப்பேன் அவங்களுக்கு, சொல்லுமா இந்த கதை சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க, நான் மேரேஜுக்கு போவா இல்ல இப்படியே இருந்து என் குழந்தை காப்பாத்துவான்னு சொல்லுவேன்.
ம் ம். காப்பாத்துவான்ட்டு. ம் ம்.
அப்ப அவங்க சொல்லுவாங்க, அவங்களே அழுவாங்க.
நீ பண்றது கரெக்டு தான் அப்படின்னு. ஆ ஆ ஆ ஆ.
அவங்களே என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இந்த வயசுலயே இவ்வளவு சின்ன குழந்தையிலே நீ ரொம்ப அழிஞ்சிட்ட, நீ சின்ன குழந்தையிலே நீ நிறைய அழிஞ்சு இன்ப துன்பம் பட்டி வந்த அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இந்த வார்த்தையை என் கணவர்கிட்ட எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி என் பாட்டி தாத்தா தான் வளர்த்தாங்க, என்னை யாரும் வளர்க்கல, என்ன இது என் தாத்தா பாட்டி போனதுல இருந்து நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அவனுக்கு கன்ஃபியூஸ் பண்ணவன் நான்.
ம் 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 ம்
ஆனா இப்ப கூட அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா, அந்த மாதிரி பொண்டாட்டிய நம்ம அன்னதியே இருந்த பொண்டாட்டிக்கே நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு நினைக்காம வச்சிருக்கேன்.
ம் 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 ம்.
ஆனா ஒரே ஒரு வார்த்தை தான் சார், யார் யாரு சொல்றதெல்லாம் கேட்டுக்க நீ உக்காந்துருக்கிறான் பாரு அவன், அதுதான் ஒரு மனசு.
சரி தீபா, சரி கண்டிப்பா போலாம்.
இல்ல சார், இப்போ சார் உங்க வாழ்க்கை நீங்க பாப்பீங்கல்ல
கண்டிப்பா கண்டிப்பா.
சார், அந்த பொண்ணை விட்டுடு சார், உன் பொண்டாட்டி வேண்டாம் சார், நல்லா இல்ல சார் அப்படி சொல்ல விட்டுடுவீங்களா?
அது எப்படி விட முடியும்? அது எப்படி விட முடியும்?
ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்களேன் அப்படி சொன்னா நீங்க விட்டுடுவீங்களா?
யாருமே விட மாட்டாங்க.
நீங்க என்ன சொல்லுங்க, என்ன நம்பி வந்தவள நான் எப்படிம்மா நான் கை விட முடியும்னு சொல்லுவீங்கல்ல?
ஆமா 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 ஆமா.
பார்த்து கல்யாணம் பண்ணது இல்ல இது, நீ நானு லவ் பண்ண ஜோடி, லவ் பண்ணது ஜோடி, நீ நான் லவ் பண்ணது தானே.
ம்
அப்ப நீ நான் லவ் பண்ணவனுக்கு தானே உனக்கு நம்ம கஷ்டம் நம்மளுக்கு தெரியும்.
ம் ம். ஆமா ஆமா.
எப்படி ஒரு 4 வருஷம் லவ் பண்ணோம், 4 வருஷம் நாய் பேய் மாதிரி அழிஞ்சா, 4 வருஷம் எல்லா பேர்கிட்ட கெட்ட பேர் கூட நான் வாங்கிட்டேன், படிச்சுட்டேன், அங்க போயிட்டேன், அவன் கூட படிச்சுட்டு படிச்சுட்டு வரேன் அப்படின்னு எவ்வளவு பேர் எனக்கு கெட்ட பேர் சொல்லியிருப்பாங்க சொல்லுங்க.
ம் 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 ம். ஆமா ஆமா, கரெக்ட். ம் ம் ம்
அவ்வளவு கெட்ட பேர் வாங்கி உனக்கு மறந்தேனா சொல்லு? அவ்வளவு கெட்ட பேர் வாங்கி கூட நான் உன்னை மறக்கலையே, ஒரு நாளும் மறந்துடலையே, உன்னை தானே நம்பி இருந்தேன், உன்னை தானே நான் லவ் பண்ணேன் சொல்லு. நீங்க எவ்வளோன்னு கெட்ட பேர் என்ன நான் என்னை கெட்டு போனான்னு தானே சொல்றீங்க, கெட்டு போனதுக்கு இதை கொடுங்க, நீங்க அதுக்கு மறந்துருங்க மறந்துருங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா?
ம் ம் ம். கேட்டேன் கேட்டேன் கேட்டேன்.
அவங்க எல்லாம் என்ன சொல்லிருப்பாங்க எங்க கூட்டத்துல இருக்கு
ஆமா, ஏம்மா அது பின்ன மறந்துட்டு போ வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆ ஆ.
அவங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
விட்டு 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 போடி அவன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆ.
அப்படி இல்ல சார், நான் தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. நீங்க எங்க ஊர்ல எல்லா பேர் சொல்லுவாங்க சார், இந்த திருவம்பூர்ல எல்லாம் சொல்லுவாங்க, யார் யார் பார்த்து நாங்க இரும்பு பொறக்கும் போது ஜோடியா போனா யார் யார் பார்த்து போய் சொல்லிடுவாங்க எங்க வீட்டுல.
ம் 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 ம்
பொண்ணு இங்க நம்ம நீலங்கரையில பெருங்குடியில ஒரு பையன் கூட சுத்திக்கினே இருக்கிறான், ஜோடியா ஜோடியா இரும்பு கடையில உட்காந்து இருக்கிறாங்க, இரும்பு பொறிக்க போடுறாங்க, இப்படி பறிக்க போடுறாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம். சுத்திங்கிறான். ஆ ஆ ஆ ஆ ஆ. ம் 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 ம்
அங்க போனவொடனே திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க, கட்டு போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க, சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க, ஏய் அங்க டேக்ஸா இருக்குது இங்க டேக்ஸா இருக்கு அப்படின்னு நல்லா சொல்லுவாங்க.
ம் ம். ஆ ஆ ஆ ஆ ஆ. அதெல்லாம் மீறி நீ இது பண்ணிருக்கீங்க. ஆ.
மீறி கூட நான் அப்ப கூட என்ன மறந்துரு மறந்துன்னு சொல்லி யாரு அங்கங்க ஊர்ல இட்டுன்னு போய் விட்டுருவாங்க.
ம்
நான் அப்ப கூட இல்ல மீறி உன் வீட்டுக்கு வந்து நானே தங்குனேன்.
ம் ம்
அது ஒரு தப்பு என் மேல ஆயிப்போச்சு.
ம் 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 ம்.
செருப்படி எனக்கு இதை கொடுக்கு. எதுக்கு மீறி உன்னை நம்பி வந்தேன், உன்னை நம்பி வந்தவளுக்கு காலம் பூரா நீ கை பிடிக்கணும்னு சொல்லி தானே நான் நம்பி வந்தேன், நீ நல்லவான்னு சொல்லி தானே நான் ஓடி வந்தேன். எனக்கு வரதட்சணை எவ்வளவு கொடுத்தாங்க தெரியுமா?
ஆமா ஆமா.
25,000 ரூபாய் வரதட்சணை. எனக்கு 1 லட்சம் ரூபாய் கடன் தீர்த்தினேன் நான்.
ம் ம் ம்
அது கூட என் மேல ரொம்ப கோவம் இருக்குது சார். என் மேல எனக்கே கோவம் வருது.
ம் ம். கோவம் இருக்குது. ம்
நானே எனக்கு என்ன கோவம் வருது, என் கைத்தை நானே அறுத்துக்கல மாதிரி இருக்கு. அவ்வளவு வெறுப்பா என் மேலே இருக்கு.
ம் ம். அதெல்லாம் பண்ணதெல்லாம் அப்போ அவசரப்பட்டு பண்ணதால இல்ல.
என்ன தப்பா? ஆமா, அந்த தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு ஒருத்த மேல நான் பை போட்டேன்ல, அது என் மேல தப்பு தான்.
ம்
அதான் நான் தான் அனுபவிக்கிறேன். என்ன செய்யணும்? நல்லவன்னு சொல்லி போனேன், அவன் வீட்டுல கால் எடுத்து வச்சேன்.
ம். ம்.
நல்லவன்னு சொல்லி போய் அவன் கைத்து நீட்டினேன். கடைசியில இந்த மாதிரி நிலைமையில விடுவான்னு சொல்லி நினைச்சிருந்தா ஒரு நாள் ஒரு நிமிஷம் ஒரு நொடி அவன் பக்கத்துல கூட நின்று இருக்க மாட்டான். அம்மா எத்தனை ஒரு நாள் இல்லை சார், அவன் ஒரு எனக்கு யார் பார்த்தாலும் நான் பயந்து ஓடுவேன்.
கரெக்ட் கரெக்ட்.
யாரும் என்கிட்ட I love யூன்னு சொல்லக்கூடாது, பயந்து ஓடிடுவேன், ஓடி போய் ஒழிஞ்சிக்குவேன்.
ம் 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 ம்.
அந்த மாதிரி ஆளு நான்.
ம் ம். ம்.
எனக்கு லவ் பண்ண தெரியும் சார்.
ம் ம்.
அந்த மாதிரி ஆளை லவ் பண்ண வச்சாங்க.
ம் ம்.
அந்த மாதிரி ஆளை என்ன சுத்த வச்சான்.
ம் ம்.
அந்த மாதிரி பயந்து ஓடுறோம், என் வீட்டு வேலை என்னமோ அந்த மாதிரி செய்யறவோம், எனக்கே இந்த மாதிரி ஆட்டம் ஆட்டி வச்சான்.
ம். அப்பவே விட்டுட்டு போயிருந்தாங்க வேற எங்கேயாச்சும் நல்லா நல்ல வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்ல.
நான் நல்லா நல்லா ஆந்திரால இருந்திருப்பேன். என் வாழ்க்கை எங்கெங்கோ இருந்திருக்கும்.
ம் ம். ம் ம்.
என் வாழ்க்கை இவன் கூட போய் இருந்திருக்குமா சொல்லு.
ம் ம். இவ்வளோ கஷ்டப்பட வச்சிட்டாருல்ல.
இவ்வளோ எனக்கு இப்படி செஞ்சு இப்போ விட்டு ஓடினான்.
ம். ம்.
உன்னை வச்சு சந்தோஷமா காப்பாத்துவேன், உன்னை வச்சு காலம் பூரா கஞ்சி ஊத்துவேன், நான் உன்னை வச்சு குழந்த மாதிரி தாக்கு கொடுப்பேன் அப்படி நல்லா சொல்லி கடைசியில இந்த மாதிரி என்னை பண்ணி விட்டான்.
ம். ம்.